நாளும் கிழமையும் நமக்கு உதவி செய்வதைப் போல நல்ல மனிதர்கள் கூட செய்ய மாட்டார்கள் என்று பெரியவர்கள் மக்கள் கூறுவதை நாம் அனைவரும் அவ்வப்போது கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த மதமாகிய இந்து மதம் ஒன்றுதான் நாள், கோள், நட்சத்திரங்களுடைய அதனுடைய மகிமைகளையும் முக்கியத்துவத்தையும் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றை உலகுக்கு உணர்த்தியது. நமது இந்து மதம் தந்த ரகசியங்களை உலக மக்களுக்கு வாரி வாரி வழங்கவே சித்தர்களும் ஞானிகளும் அவதரித்தார்கள். சித்தர்களுக்கெல்லாம் தலைவராகிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனியே சிலாதர் என்ற உத்தம ரிஷி கண்ட கண்டறிந்த கூடாநாள் விளக்கத்தை நமக்கு எடுத்து அளித்தவரா. ஆகையினால் இயற்கை பொய்த்தாலும் பொய்க்கலாம், அகஸ்தியன் வாக்கு பொய்க்காது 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 பாரீர். பூண்டி குரு கருணையாலே வேண்டிய வரங்களை தரவல்லோன் தோண்டிக்குள்ளே உதித்தவன் துயரெல்லாம் தாண்டி செல்ல வழி செல்வான் அகத்தியன் ஒருவனே. இது அகஸ்தியனுடைய வாக்கு. இப்படி இவ்வாறெல்லாம் போற்றி புகழ பெற்ற ஸ்ரீ அகஸ்திய முனிவர் தான் யான் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம் என தான் அறிந்த கூடாநாள் விளக்கங்களை இங்கே நமக்கு கொடுத்து கொண்டே வருகின்றார். கூடாநாள் என்றால் என்ன? இதையும் ஸ்ரீ அகஸ்தியரை விளக்குகிறார். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்வதால் குழந்தை பிறப்பதைப் போல குறிப்பிட்ட நாளும் குறிப்பிட்ட நட்சத்திரமும் சேரும் பொழுது சில விளைவுகள் ஏற்படுகின்றன. அதாவது ஒரு வாரத்தில் உள்ள ஏழு நாட்களுடன் கிழமைகளும், அதாவது ஏழு நாட்கள்ங்கிறது கிழமைகள், குறிப்பிட்ட ஏழு நட்சத்திரங்கள் சேரும்போது அந்த நாட்களிலே நல்ல காரியங்கள் ஆரம்பித்தால் அவை தோல்வியில் முடியும், மனவேதனை வரும், கஷ்டங்கள் வரும் என்பதையே அப்படி அழகாக சொல்லியுள்ளார். அப்படி என்றால் எந்த கிழமைகளுடன் எந்தெந்த நட்சத்திரங்கள் கூடி வந்தால் அவற்றை கூடா நாள் என்கின்றோம். அதற்கு புராண ரீதியாக காரணங்கள் ஏதேனும் உண்டா என்றெல்லாம் நம் மனதில் எழும் கேள்விகளுக்கு விளக்கமாக பதில் கூற இதோ நம் அகஸ்தியரும் போகரும் வந்துவிட்டார்கள். சரி, இனி அவர்கள் உரையாடலை பார்ப்போம். என் குருதேவா, ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபுவே, தங்களுக்கு அடியேனின் பணிவான வணக்கங்கள். கலியுக மக்கள் சாதாரண அன்றாட விஷயங்களில் கூட பல விதமான சங்கடங்கள், இடையூறுகளை சந்தித்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து வருகின்றார்கள். அதிலேயே உழன்று கிடப்பதால் இறைவனை நினைப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் அவதிப்படுகின்றார்கள். இதிலிருந்து அவர்கள் விடுபட வழி சொல்ல கிடையாதா பிரபுவே, சொல்லுங்கள் என்கிறார் அகஸ்தியர். சாதாரண விஷயங்களா?
ம் போகர், ஆம் குருதேவா, சின்ன சின்ன விஷயங்கள் தான். உதாரணமாக கடன் கொடுத்தால் திரும்பி வரல, ஒரு வழக்கில் இறங்கினால் ஒரு தீர்வு காண முடியலை, வழக்கு மன்றத்தில் பல வருடம் பல தலைமுறை ஆகின்றது, வியாபாரத்தில் இறங்கினால் தொடக்கத்திலேயே நஷ்டம், நெடுந்தூர பயணம், புனித யாத்திரை என்று கிளம்பினால் விபத்து, அங்கே வேலை என்று கிளம்பினால் வேலை நிறுத்தம், இப்படி பலவேறு பலவிதமான இடையூறுகள். இப்படி நடைமுறை செயல்களில் கூட பல தடங்கல்கள், இடையூறுகள், பொருள் இழப்பு, அவற்றால் தோன்றும் வேதனைகளும் துன்பங்களும் எத்தனையோ எத்தனையோ. இவற்றை தவிர்க்க வழி இல்லையா குருவே சொல்லுங்கள் என்று கேட்கிறார் போகர். ஏன் இல்லை? நிச்சயமாக வழி உண்டு போகா. நான் சொல்லப்போவதை கவனமாக கேட்டு நீ அதை மக்கள் அதன் வழி நடக்க நடப்பார்களேயானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும். நீ கூறிய சம்பவங்கள் எல்லாம் தீமையில் முடிவதற்கு காரணம் என்ன தெரியுமா? எந்தையே தயவு செய்து தாங்கள் அதை விளக்கமாக கூறுங்கள் என்று போகர் கெஞ்சுகின்றார். இப்படி கூறுகிறேன். எந்த காரியத்தையும் நல்ல நாள் பார்த்தே ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஆரம்பித்தால் தான் நலமாக முடியும். இல்லை என்றால் இடையூறுகளையும் பொருள் இழப்புகளையும் அதனால் மனவேதனை, இப்படி பல சந்திப்புகளையும் சந்திக்கத்தான் வேண்டும். அதனால்தான் நம் பெரியோர்கள் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் என்ற ஐந்து அங்கங்களை பார்த்து, அதாவது பஞ்சாங்கத்தை பார்த்து எந்த காரியத்தையும் துவக்கினார்கள். இந்த நல்ல பழக்கம் கலியுகத்தில் வேகமாக மறைந்து வருகிறது. இதனால் வருகின்ற வினைகளே மக்கள் இன்று பெரும் துன்பங்களை அனுபவிப்பதற்கு காரணம். இப்படி மக்களின் பலருக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியலையே, என்ன பண்றது? அதுக்கும் அகஸ்தியர் சொல்றார். இதனையும் எளிமைப்படுத்தி இருக்கின்றார் சிலாதர் மகரிஷி. இவர் கூடாத, அதாவது தகாத நட்சத்திரங்கள், கூடாத நாட்கள் என எளிமைப்படுத்தி வகைப்படுத்தி இருக்கின்றார். அவற்றை அறிந்து அந்த நாட்களில் சுப காரியங்களை நீக்கிவிட வேண்டும், தவிர்க்க வேண்டும். மாறாக இந்த நாட்களில் நெடுந்தூர பயணம், கடன் கொடுத்தல், முக்கியமான வியாபார காரியங்கள் போன்றவற்றை வைத்து கொண்டால் எல்லா விதமான துன்பங்களும் இடையூறுகளும் வந்து சேரும். மகாதேவா, மக்கள் நலன் கருதி சிலாதர் கூறிய சிலாத மகர்ஷி கூறிய வார நட்சத்திரங்கள் பற்றிய அற்புதமான ரகசியங்களை தயவு செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கெஞ்சுகின்றார். அதற்காக ஏற்று கணித்தாலும் மனித குலத்தின் பலவிதமான கர்ம வினைகளை எங்களால் சற்றும் கூட தணிக்க இயலவில்லை. மேலும் அவற்றுள் பெரும்பாலானவற்றை நாங்கள் சுமக்க இயலாமல் தவிர்த்து வருகின்றோம், தவிக்கின்றோம். தாங்கள் தான் எங்களுடைய ஜீவகாருண்ய சேவையானது தடைப்படாமல் தொடரவும் மானிடர்களின் கழிக்க இயலாத கர்ம வினைகளை கரைக்கவும் தக்க நல்வரங்களை அருள வேண்டும் என்று போக மகரிஷி அகஸ்தியரிடம் கேட்டார். ஞானபத்திர கிரந்த வடிவை தமிழாக்கி கொடுக்கின்றோம். ஸ்ரீ கால பைரவரும் நீங்கள் கேட்பதே வினோதமாக இருக்கின்றது. அவரவர் கர்ம வினையை அவரவர் தான் அனுபவிக்க வேண்டும் என்பதுதானே சிருஷ்டியின் நியதி. அனைத்து கர்ம வினைகளையும் சர்க்குருமார்களும் நீங்களுமே ஏற்பதனால்தான் தன் கர்ம வினைகளை ஏற்கத்தான் பலரும் உள்ளனரே என மனிதர்கள் பலரும் அசுர குணம் கொண்டு தலைக்கு தலை அதர்மங்களை செய்ய ஆரம்பித்து விடுகின்றார்களே. எனவே இதற்கு ஒரு தீர்வை தருகின்றோம் என்றார். ஸ்ரீ கால பைரவர் தந்த யோக கால பாகுபாடு மனித குலத்தின் அனைத்து கர்ம வினைகளையும் தாங்கும் சக்தியை யாம் எவருக்கும் அளிக்கவில்லை. எனினும் மனித வாழ்வில் நட்சத்திரங்கள் நாட்களின் நாள்களின் தன்மையும் இணைத்து பிணைத்து இருப்பதால் கடுமையான கர்ம வினைகளை நட்சத்திர மூர்த்திகளும் வார மூர்த்திகளும் சற்றே அதை தாங்கி சீரமைத்து திருத்தி அளித்திடுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு நல்வரங்களாக அளிக்கின்றோம். இப்படி மனித குலத்தின் சில வகை கர்ம வினைகளை ஏற்று தனித்தும் பக்குவப்படுத்தியும் பிறகு இவ்வாறு தாங்கியுள்ளதை தக்க தீர்வுகளுடன் குறித்த நட்சத்திர வார நாளில் மனித குலத்திற்கே திருப்பி அளித்திடும் சக்தி உங்களின் வாரதாரக சக்திகளை உடைய ஏழு நட்சத்திரங்களுக்கு அளிக்கின்றோம். மனிதகுலம் தெய்வீக ரீதியாக தழைக்க சித்த யோகம், அமிர்த யோகம் போன்ற யோக கால பாகுபாடுகளும் இதற்கு அளிக்கப்படும். கோடான கோடி ஜென்மங்களை அதனால் கூடி வரும் தங்கள் வினைகளை யாவற்றையும் ஜீவன்களால் அனுபவிப்பது என்பது மிக மிக கடினம். எனவே நீங்கள் அனைவரும் அவற்றை சற்றே சுமந்து சீர் செய்து உங்களுடைய தவ நிலைகளை தக்க ஆன்ம தீர்வுகளோடு பாரம் சற்றே குறைந்த நிலையில் ஆக்கிடுக ஆக்கிடுக ஆக்கிடுக. பிறகு குறித்த ஏழு நாட்களில் மனிதர்கள் அனுபவித்து அவற்றை கழித்திட பிரபலாரிஷ்ட யோக, அதாவது கூடா நாட்களில் உங்களில் எழுவர் மனித குலத்திற்கு அவற்றை மீண்டும் திருப்பி அளித்திட வேண்டும். கர்ம வினைகளை நட்சத்திர மூர்த்திகளாகிய நீங்கள் சீர்படுத்தி திருப்பி அளிக்கின்ற அரும் தொண்டே பல விதங்களில் மன மனித குலத்திற்கு பெரும் பரிசாக ஆகின்றது என்ற தீர்வை தந்து அருளிவிட்டார். இப்படி இறைவன் படைப்பில் அனைத்தும் காரண காரியங்களை கொண்டவையே. எனவே இவ்வாறாக கூடாத நாட்களில் பிறந்ததும் அந்த கூடா நாட்கள் பிறந்ததும் நம் நன்மைக்காகவே. தனிந்த கர்ம வினைகளை பணிந்து ஏற்று அனுபவித்தலே உத்தமமானது. இப்படி இவ்வாறாக நம்மால் தாங்கி அனுபவிக்கவே முடியாத கடுமையான கோடி பிறவிகளில் அவற்றை மாய்ப்பதும் அது அது கூட கடினமே. அந்த அளவிற்கு வினாடிக்கு வினாடி எண்ணங்களாலும் செய்கைகளாலும் பலத்த கர்ம வினைகள் நமக்கு கூடுகின்றன. எனவே ஏழு நட்சத்திர மூர்த்திகள் குறித்த வார கிழமை மூர்த்தியுடன் இணைந்து நல்வரங்களையும் கூட்டி திருத்திய பதிப்பாக நம்முடைய கர்ம வினைகளை நமக்கே மீண்டும் அளிக்கின்ற நாட்களே பிரபலாரிஷ்ட யோக நாட்கள். நட்சத்திர மூர்த்திகளில் பெரும் கருணையால் தான் சுமை தணிந்ததாக சீர்திருத்ததாக சீர்திருத்தப்பட்டதாக இவற்றை நாம் மீண்டும் பெறுகின்றோம். இல்லாவிட்டால் இந்த கர்ம வினைகள் கூட்டு கூட்டு வட்டியாக வட்டி போட்டு கொட்டி போட்டு பல்கு பல்கி பெருகி மீளா பிறவி பெறும் பெரும் கடலில் நம்மை ஆழ்த்தி விட வேண்டும். அந்த மாதிரி நிலை ஏற்படும். எனவே இத்தகைய கூடா நாட்களில் நாம் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினைகள் திருத்தப்பட்டத திருத்தப்பட்டதாக நம்மை வந்து அடைவதால், அதாவது மனம், உள்ளம், உடல் மூன்றிலும் கர்மபாரம் கூடும் நாட்கள் ஆகையினால் ஆதலால் மனக்கொந்தளிப்பும் குழப்பமும் சற்றே கூடும். இவற்றோடு வேறு காரியங்களை நடத்தினால் துன்பங்களும் வேதனைகளும் அதிகமாக பெறும். எனவே கூடா நாட்களில் அனைத்து முக்கியமான காரியங்களையும் ஒதுக்கி வச்சுவிட்டு மேலே கூறியுள்ள முன்பு சொல்லக்கூடிய பூஜை வழிபாடுகளை மட்டுமே செய்வதால் கொடிய கர்ம வினைகளில் இருந்து நம்மை நாமே தற்காத்து கொள்ளலாம். எனவே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் எத்தனையோ கோடி நட்சத்திர தேவதைகள், அந்த மண்டல மூர்த்திகள் போன்றவற்றை அதனுடைய ஆசியால் தான் மனித பிறவியின் ஒவ்வொரு வினாடியும் அமைகின்றது. தினந்தோறும் இருபத்தி நாலு மணி நேரமும் நட்சத்திர மூர்த்திகள் தான் ஜீவன்களுடைய கர்ம வினைகளை தனித்தும் ஏற்றும் குணப்படுத்தியும் மனிதனை காத்து வருகின்றார்கள். ஆனால் இறை நியதிப்படி அவரவர் கர்ம வினைகளை அவரவர் கழிப்பதுதானே முறையாக இருக்கும் என்று மகான்கள் விட்டுவிடுகின்றார்கள். புண்ணிய நதிகள் யாவும் தம்முள் நீராடும் ஜீவன்களின் கர்ம வினைகள் பலவற்றை தம்முள் ஏற்று அந்த வேதனை சுமைகள் அவர்களை தாக்காமல் அவர்களே இறைவனிடம் மன்றாடி வேண்டி பல தீர்த்தங்களில் நீராடி தான் ஏற்ற சுமைகளை கழிக்கின்றனர். இப்படி இனியாவது புண்ணிய நதிகளின் பெருமைகளை உணர்ந்து அவற்றில் நீராடி பாவங்களை போக்கி பேரின்ப வீட்டில் திளைக்க வேண்டும். இப்படி கூடாத நாட்களிலே பொருட்கள் கொடுப்பது, கரையம் பேசுவது, எக்ரிமெண்ட் பேசுவது, அன்றைக்குத்தான் பத்திரப்பதிவு நடக்கின்றது. அன்னைக்குத்தான் வீடு அடிமனை கொள்வது, மனை முகூர்த்தம் செய்வது, மாடு வாங்குவது, விவசாயம் செய்வது, தொழில் செய்வது, வியாபாரம் செய்வது, நகை நட்டுக்கள், ஆடை அணிகலன்கள் வாங்குவது அநேகமாக பல இடங்களில் கூட்டம் கூட்டமாக நடக்கின்றது. பாருங்கள், எங்கு வேண்டுமானால் பாருங்கள், பயணங்கள் அன்று தான் அதிகமாக நடக்கும். விபத்தும் அன்றுதான், கஷ்டமும் அன்றிலிருந்து ஆரம்பம்தான். இதற்காக பயம் காட்டுவதற்காக அல்ல, இது யதார்த்தத்தை சொல்லுகின்றோம். நல்ல வாழ்க்கை வேண்டும், அமைதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் ஆசைப்படுங்கள். அதை கூடாத நாட்களிலே செய்யாதீர்கள். நல்ல நாட்கள் இருக்கு, அன்றைக்கு செய்யுங்கள். காலம் செய்வதை நாலு பேர் செய்ய மாட்டார்கள், நாள் செய்வதை நாலு பேர் செய்ய மாட்டார்கள். நல்லவை நல்லவைகளாக இருக்கட்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. ஓம்.